செல்லக்குட்டீஸ் குட் மார்னிங். என்னடா அது ரோஸ் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? தோட்டத்துக்கு எப்போ வந்தாலுமே இந்த செவன் டேஸ் ரோஸ் வந்து நம்மளை அப்படி ஒரு இதை வந்து கொடுக்குது. ஒரு என்ன சொல்கிறது, பாசிட்டிவ் எனர்ஜி. நிறைய பூத்துருக்கு, நிறைய பூத்துருக்கு. இங்கே இங்கே இந்த மொட்டு இங்கே பாருங்கள், இது அந்த பக்கம் ஒரு ரெண்டு. இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் இது பண்ணி வந்துட்டுருக்கு. சரி, நம்ம அடினியம் டூர் போகலாமா? அப்புறம் கண்டிப்பாக இன்றாம அந்த வீடியோ பார்ப்பாங்க. அவங்க கொடுத்த இந்த இது பேர் என்ன, என்ன மிளகா, காந்தாரி மிளகா மரம் மாதிரி வளர்ந்துட்டுருக்கு பாருங்க. நீங்கள் ஒன் டூ த்ரீ சொல்லியெல்லாம் டூர் போடல, சும்மா அப்படியே கேரி நான் சொல்லுவேன் அடிக்கடி தங்கங்கள்கிட்ட. கேரி வந்து ஜஸ்ட்டு ஒரு கோடு மாதிரி உங்களுக்கு வந்திருக்கு. அதை பார்த்துட்டு நீங்கள் கேரியை வந்து சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. கேரி வந்து ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டின்னு சொல்லுவேன். இங்கே பாருங்கள், இதுதான் கேரி எப்படி பூத்துருக்கு பாருங்கள். இது பார்க்க கலெக்டர்ஸ் இருந்தீங்கன்னா, அதாவது அடினியம் கலெக்டர்ஸ் வெறிய நான் கலெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா, நீங்கள் இந்த இதை வந்து இன்னொரு கூட இது கூட ஒப்பிட்டு பார்க்கலாம். அது என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லலாம் கஷ்டப்படுத்த விரும்பல. அது கொஞ்சம் கஷ்டமான கேள்வி தான். சேம் கேரி மாதிரியே இருக்கும். பட் அதோட சென்டர் போர்ஷன் இந்த பிங்க் இருக்குல்ல, அது வந்து இப்படி ஒரு மாதிரி திலகம் இப் இப்படி ரவுண்டு இப்படி, அது என்னது கான்வெக்ஸாக கான்கேவா இப்படி வரும்ல, இப்படி இப்படி வரும். அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா வந்து நான் இது ரெண்டையுமே ஃபோட்டோ பிடிச்சி இதில் போடுறேன் உங்களுக்கு. அது பேர் என்ன, கம்யூனிட்டி போஸ்ட்டில். ஸோ அது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் எனக்கு மெசேஜஸ் வைக்கிறதுன்னா, பாடம் நடத்துறது மாதிரி நேற்று ஒருத்தவங்க, ஓப்பா அந்த அடினியம் இது பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து உங்ககிட்ட சிங்கிள் பெட்டல் வெரைட்டிஸ் கூட சிலது பிடிக்காமல் இருந்துச்சு, ஆனால் இப்போல்லாம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரீனிலையும் அப்படி தான் பாடம் நிறைய கற்றுக்கிட்ட மாதிரி அப்படி ஒரு இது சிஸ்டர் நீங்கள் கொடுக்குறீங்க. எனக்கு ஏன்னா எனக்கு டீச்சிங் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் அந்த லைனில் போனேன்னா முடிஞ்சு போச்சு, அதை பேசிகிட்டே இருப்பேன். அதை பற்றி அதை விட்டுருங்க. நான் இந்த கேரியவும் இதே மாதிரி சிமிலராக இருக்கக்கூடிய, டக்குன்னு பார்த்தோன்னா இதானே அதுன்னு பேசுகிற மாதிரி இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா கலைடாஸ்கோப். கலைடாஸ்கோப் அப்படின்னு ஒரு வெரைட்டி இருக்குது. இதுவும் அதுவும் பார்க்குறதுக்கு டக்குன்னு அப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக நான் வந்து இதை அடித்து சொல்லுவேன் என்னென்னா, தமிழச்சி கார்டன் போடுற ரெயின்லில்லி வீடியோவாக இருக்கட்டும், அடினியம் வீடியோவாக இருக்கட்டும், நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே கார்டனிங்கில் என்ட்ராயிருக்கிற உங்களுக்கு, நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறவங்களோ பண்ணாதவங்களோ, ஆனால் என்னோடய வியூஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நான் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற டைம் ரொம்ப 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 அதிகங்க. இது வரைக்கும் என் ஃப்ரெண்டு தான் சொல்லுவாங்க, ரெயின் லில்லியுமே இருக்கட்டும் சோஃபி, நீ வந்து ஒரு வெரைட்டி இன்னொரு இதை கம்பேர் பண்ணி நீ பேசும்போது தான் ஓ இப்படி இருக்குதுல்ல அப்படின்னு தோணுது, அந்த பார்வை இருக்குதுல்ல உங்களுக்கு அந்த பூக்கள் மேலான இது அது நல்லாவே தெரியுது அப்படின்னு. ஏன்னா ஆரம்ப கட்ட காலத்தில் என்னை பேஷனேட் கார்டனர் இவ பேசுவான்னு கேலி பண்ணாத ஆள் இல்லை. அந்த கேலிகள் அதிகமாக வர வர தான் எனக்கு அந்த வார்த்தைக்கான ஒரு அர்த்தத்தை நம்ம கொடுக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி நான் இப்போ கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ அது ட்ரூ தானே அப்படின்னா உண்மையாக உணர்ந்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய வீடியோஸ் பார்த்து இதில் ஆர்வம் வந்து யூடியூப் தொடங்கினவங்க நிறைய பேர். எல்லாருக்கும் ஆல் the best. நம்ம பெண்கள் சூப்பராக பண்ணலாம், கேலி பண்ணுறவங்க பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஓகே, இது வந்து நெக்ஸ்ட் ஒரு வெரைட்டி. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு பூவோட நான் கம்பேர் பண்ணி நேற்றுக்கு சேலுக்கு அது இன்னொன்று என்னோடய இதில் ஷார்ட்ஸ் வீடியோலையும் போட்டிருந்தேன். அது லுக் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதுவும் அதுவும் ஒரே மாதிரி இருக்கும். யூரோ இதுன்னு நிறைய இருக்குதுங்க சிமிலராக இருக்கிற மாதிரி. ஆனால் ரெண்டும் மூணும் வேறு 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 இதில் வரும். பெட்டல்ஸு, அதுக்கப்புறம் லீஃபு, இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும்.
இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் அக்கீரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் பேர் வச்சது. அந்த டபுள் அக்கீரா வந்து என்னென்னு பார்த்தா அக்கீரா மாதிரி இது மல்டிபிளில் வரதால டபுள் அக்கீரா நான் இப்போ எங்கள் தங்கங்களுக்கு நான் இப்போ இந்த வெரைட்டி இருக்குது, ஒரு டபுள் அக்கீரா வெரைட்டி வேணுமான்னு கேட்டால் ஓகே அப்படின்றவாங்க. அந்த அளவுக்கு நம்ம பதிவு பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி கலேடியம் மேஜிக் பண்ணுது. அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் கார்டனிங்கில் யூஸ் பண்ணுற அந்த வேர்ட்ஸை வந்து என் தங்கங்கள் பிடிச்சிக்கிட்டாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி சேலுக்காக இந்த ஒரு பக்கம் எடுத்துட்ருக்கோங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய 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 ரெட்டு, நல்லா ப்ராட் ப்ராடு தான் வரும். சேல் போடுறப்போ தான் அந்த மாதிரி இது பண்ணி காமிப்பேன். மூணு லேயரில் ரொம்ப பெரிய ரெட்டுங்க. ரொம்ப பெருசுன்னா ரொம்ப ரொம்ப பெரிய ரெட்டு. இந்த பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குனுங்க பாருங்கள். இதெல்லாமே ஆக்சுவலி பாட்டை விட்டு எடுத்துடலாம். ஏ அடினியம் டூருன்னு வந்துட்டு நான் என்ன இது பண்ணிகிட்ருக்கேன், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், எடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மதர் பிளான்ட் தான் நம்ம சேலுக்கே கொடுக்குறதே. ஏன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன ரூட் ஸ்டாக் ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த சின்ன ரூட் ஸ்டாக்கில் எப்படி இருக்கும், இதெல்லாம் கல் போல் எவ்வளோ ஹார்டாக எப்படி இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் பிரான்ச்சஸ் சொல்லி இது பண்ணி இப்படி தான் சேல் கொடுக்கணும். இது என்னது ரூட் ஸ்டாக் மட்டும் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போய் கீழே கால் பாதம் இப்படி இருந்து நடனம் ஆடுற மாதிரி இப்படி இருக்குது. செமையாக இருக்குது இது. இதோட பூவை பாருங்கள் எப்படி இருக்கு. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சேலுக்கு இருக்கான்னு கேட்பாங்க. ஆக்சுவலி வாட்ஸ்அப்பில் போட்ட within fifteen seconds, ten to fifteen செகண்ட்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து பாருங்கள் கல் மாதிரி இருக்குது. ஓல்டு கிராஃப்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாமே சேல் போயிடும். சேலுக்கு பிளான்ட் இருக்குது தான் வந்தேன், டூர் போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு இதை வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த வெரைட்டியுமே சூப்பராக இருக்குங்க. இதையுமே வந்து சேலுக்கு இது பண்ணிடலாம். இது வேண்டாம், இது மதர் பிளான்ட்டுக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ரெட்டு இருக்குதுல்ல, இங்கே ரெட்டு வந்து உள்ள நல்ல டார்க் பிங்க்கு. இந்த வெரைட்டிஸ் எல்லாம் ரேர் தான் இப்போ கிடைக்கிறது. நல்ல சூப்பராக த்ரீ லேயர்ஸில் இதெல்லாம் வந்து நான் மதருக்கே எடுத்து வச்சுறேன். ஏன்னா ஓல்டு வெரைட்டிஸ் நிறைய இப்போ இல்லாமல் இருக்குது. அதெல்லாத்தையுமே நான் சேகரித்து என் கலெக்ஷனில் வச்சு அதை நான் என் தங்கங்களுக்கு வந்து நான் வந்து ஃபுல்லாகவே கிராஃப்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் இப்போது. ஸோ நெக்ஸ்ட் இயரும் இன்னும் சூப்பராக வரும். புது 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 கலெக்ஷன்ஸ். புதுசுன்னா ஆன்டிக் மாதிரி பழசு புதுசாகிட்டு இருக்குது இப்போ எல்லாம். இங்கே ஒரு செடி இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு என்னோட பிளாக் ஸ்வான் வந்து சீட் போட்டு வந்த ஒரு சூப்பரான ஒரு இது. பிளாக் ஸ்வான் இருக்குதுல்ல, அது சீட் போட்டு வந்தது. சேம் இதே மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள். ஆக்சுவலி இந்த வெரைட்டி நேம்லாம் நம்மளுக்கு தெரியல. பட் இது பார்த்திங்கன்னா பெரிய வந்து கிராஃப்டட் பிளான்ட்டுங்க பாருங்கள். இங்கேருந்து எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு. இதெல்லாமே ஷிப்பிங்குள்ள காஸ்ட்டுங்க பாருங்கள். டப்பாவே உடச்சிருச்சு. டப்பா உடச்சி எப்படி வந்துட்டுருக்கு பாருங்கள். டப்பா உடச்சி தான் எடுக்கணும். கீழே ஃபுல்லாக வேறு போயிடுச்சுங்க. கம்மியாக கீழே வேறு. அப்பா இதை கட் பண்ணி தாங்க எடுக்கணும் போல். நைஃப் எட்டு வந்து வேறு இது கீழே போயிடுச்சு. அப்படியே கட் பண்ணிவிடுங்க. இவ்வளோ பெரிய ஒரு ரூட் ஸ்டாக்கில் இந்த கிராஃப்ட் பண்ணி பியூட்டிஃபுல் அந்த ரெட்டு பாருங்கள். இதெல்லாம் வெரி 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 லெஸ் ப்ரைஸுக்கு தான் நம்ம வந்து கொடுப்போம்.
இந்த மாதிரி ரெட் வெரைட்டிஸே நல்லா பெருசாக வளரும். இது அங்கங்கே வந்து ப்ரூன் பண்ணி நேரம் ஹார்ட் ப்ரூன் பண்ணியிருந்தால் நிறைய வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலரில் அழகாக பூத்துருக்கும்ல. நான் ஹார்ட் ப்ரூன் பண்ணாமலே விட்டு தொட்டியே பிச்சுட்டு வந்து இவ்வளோத்துக்கு இது சூப்பரான ஸ்ட்ராங்கான பாட்டுங்க. இங்கே பாருங்கள், அதை கட் பண்ணி தான் இப்போ எடுத்திருக்கோம். ஸோ சேல் வேணால் நம்மளோட eight nine seven three three eight five eight eight ஃபோருக்கு மெசேஜ் வச்சுட்டு உங்களோட பேர் ஊர் சொன்னால் போதும். சேல் நம்ம போடும்போது இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம், நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கோமணி கொத்து கொத்தாக தான் பூக்கும். ஆக்சுவலி இது மூணு இது கொத்து கொத்தாக இங்கே பாருங்கள் எப்படி பூக்கு வந்திருக்குது பாருங்களேன். நேற்றுக்கு என்னோட தங்கம் ஒருத்தவங்க அவங்களாம் எதேச்சியாக கேட்டாங்க, கோமணி சிஸ்டர் நான் இது பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி. பார்த்தா மூணு பிரான்ச்சஸோட செமையாக இருக்குடா, மொத்தமாக பூத்தக்கப்புறம் தரேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் அவங்கக்கிட்ட. பூக்கிறதுக்காக வெயிட்டிங். சம்டைம்ஸ் பட்ஸ் அப்படியே விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். அது மாதிரி ஏமன் தாய்லாண்டு உங்களுக்கு தெரியும், க்ரஸ்ட் ஃபார்மேஷனில் உள்ள இந்த ஒரு யூனிக் ஒன். இந்த யூனிக் ஒன் வந்து நான் நிறைய வீடியோஸில் காமிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். பட் எனக்கு அப்படியே வருவேன், டக்குன்னு வீடியோ எடுக்காமல் போயிடுறது. ஸோ இது மாதிரி நம்மக்கிட்ட சேலுக்கு தங்கங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட பிளான்ஸ் வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து இருக்குது. இதில் இதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தங்கங்கள் கேட்க வேணாம், யூஸ்வலாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். சேல் இருக்குது அப்படின்னா நான் சேலே போ இது போய் போட்டுருவேன் நான். இது இன்னும் கொஞ்சம் மெச்சூர் ஆகட்டுமேனு பார்த்துக்கோங்க. இது வந்து ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு three years old plant. Two thousand twenty two லாஸ்ட்டில் வந்து நான் இந்த பிளான்ட் வந்து ஆக்சுவலி இது ஒரு இம்போர்ட்டட் பிளான்ட்டு தான் வச்சு அதை அப்படியே வளர்த்திட்ருக்கேன். அப்போலேருந்து தின் தின்னாக தான் வருது, பட் நிறைய வந்துட்டுருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எத்தனை வருது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது எப்படி இருக்குங்க? சில பேர் இதை ஏமன் வால்பாங்க. இது மாதிரி சுற்றி போட்டுடலாம். முதல்ல சுற்றி போட்டுட்டு செல்லக்குட்டீஸ்க்கு வந்து ஒரு ஐ ட்ரீட் அப்படின்னு தான் நான் சொல்லணும். க்ரஸ்ட் ஃபார்மேஷனில் கம்ஃபங் சேர்த்தி எல்லாம் வந்து வெரி ஓல்ட் ஆகிடுச்சு. அது நம்ம வந்து ஆல்ரெடி டூ இயர்ஸ் முன்னாடியே கொடுத்து நம்ம எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி நிறைய வச்சுருக்கோம். இந்த ஏமன் வால் ஏமன் தாய்லாந்தில் இன்றைக்கி உள்ள நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்கிறத வச்சே ஒரு ஐநூறு பிளான்ட் ரெடி பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து சயான்ஸ் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சின்ன கிராஃப்ட் வச்சு இது பண்ண அந்த பிளான்ஸே நீங்கள் மார்க்கெட்டில் விசாரித்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் தெரியும். ஸோ இந்த மாதிரி யூனிக் வெரைட்டிஸாக உங்களுக்கு வந்து நான் நான் தமிழ்நாட்டில் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்களுக்கு பரிச்சயமாக கொடுக்குறதும் இல்லாமல் உங்களுக்கு தங்கங்களாக இன்னும் குவாலிட்டியாகவும் கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்து தமிழச்சி கார்டன் ஒவ்வொரு நாளும் திங்க் பண்ணி நான் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். ஸோ ஒவ்வொரு நாளும் இங்கே நான் வந்து பார்க்கும்போதுமே இவங்களெல்லாம் வந்து எப்படி குவாலிட்டியான ரூட் ஸ்டாக்கில் வச்சு உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் பிளானும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒரு ஏமன் தாய்லாண்ட் ஏமன் வால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாமே மல்டிபிள் பிரான்ச்சஸில் எப்படி இருக்குது பாருங்கள். உண்மையிலே இதில் எதுவுமே ஒரு சிங்கிள் பிளான்ட்டு கூட வந்து சேலுக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா இதில் வந்து ஏதோ பேஷனேட் கார்டனர் அப்படின்னா கேலி பண்ணவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இதோட டோட்டல் காஸ்ட்டை நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பேஷன் இது மேலே இருந்தால் மட்டுமே தான் வந்து இவ்வளோ தூரம் கலெக்ட் பண்ணி இவ்வளோ தூரம் டிஸ்பிளேயும் பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோட ஒரு இது. ஸோ வெறுமே இந்த வெறும் கையில் முளம் போடுறது அதெல்லாம் தமிழச்சி கார்டனுக்கு என்றைக்குமே பிடிக்காது. எனக்கு ஆக்சுவலி டூர் போடணுன்னு தான் வந்தேன். சில பேர் பண்ணுற சில வித இதுக்கு வந்து நம்ம பதில் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இத்தனையும் நான் ஒரு நாள் கூட வீடியோஸில் காமிச்சது கிடையாது. இன்னும் இது மாதிரி ஏகப்பட்ட ஏகப்பட்ட எக்ஸாட்டிக்ஸான இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அடினியமில் இருக்கக்கூடிய அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து தமிழச்சி கார்டனில் இருக்குது. இன்னும் போக போக உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான இதையும் நம்ம சொல்லுவோம். இது சீமாஸ் ஓப்பன் டாக்னு சொல்லிட்டு இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரியில் ஒரு பொண்ணு வந்து செம்மையாக இது பண்ணிட்டு தோல் உரிச்சிட்ருக்கோம். அது மாதிரியான விஷயங்களும் நிறைய இருக்குது. அதையும் சொல்லி நான் வீடியோஸும் பண்ணுவேன் இன் ஃப்யூச்சர். ஸோ இதில் வந்து என்னென்னா நம்மக்கிட்ட இந்த பிளான்ஸ் இருக்குது, குவாலிட்டியாக வரும். ஏன்னா ஏதாவது ஒரு வெரைட்டி கிடைக்கலன்னா என் தங்கங்கள் வந்து இதாகிடுறாங்க, ஐயோ யூனிவர்சிட்டி கிடைக்காத கிடைக்காது. கண்டிப்பாக கிடைக்கும் தங்கங்களா, உங்களுக்காக மட்டுமே தான். கிட்டத்தட்ட டென் பிளான்ட்ஸ் கிட்ட வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போது சர்வைவ் ஆகி சூப்பராக வந்து இருக்குது. இது எல்லாமே சர்வைவ் ஆகி அப்படின்னு ஏன் இங்கே நான் மென்ஷன் பண்ணுறேன்னா, எத்தனையோ பிளான்ட்ஸ் வந்து எனக்கு மழைக்கு போயிருக்குது. மழைக்கு வந்து என்ன சிஸ்டர் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எப்படி காப்பாற்றுறது இந்த பிளான்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு தனி வீடியோ நான் பண்ணுறேன். பட் இத்தனை ஏமன் வால் ஏமன் தாய்லாந்து என்கிட்ட வந்து இருந்தாலும் இதில் போனது நிறைய, சன்பர்னுக்கு இதுக்கெல்லாம் போனதும் நிறைய. ஒரு பேஷன் இது மேலே இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், விடாமுயற்சியாக போனாலும் பரவாயில்ல, நம்ம திரும்ப திரும்ப வந்து இதை கம்ஃபங்சேத்துலேயுமே எத்தனையோ பிளான்ஸ் வந்து எனக்கு போயிருக்குது. போனாலும் திரும்ப திரும்ப இதை வந்து நம்ம உருவாக்கணும், புதுசு புதுசாக மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கமே. இதில் பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு சொல்லிட்டு. ரெயின் லில்லியில் எப்படி நான் வந்து கூட்டம் கூட்டமாக வச்சு காமிப்போனோ அது மாதிரி இந்த ஃபீல்டுலையும் இந்த மாதிரியான வெரைட்டிஸை உங்களுக்கு கூட்டம் கூட்டமாக டிஸ்பிளே பண்ணுங்கிறது தமிழச்சி கார்டனோட பெரிய பெரிய கனவு. அதில் ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் உள்ள சாம்பிள் மட்டும்தான் உங்களுக்கு நான் இங்கே காமிச்சிருக்கேன் தங்கங்களா. இன்னும் வர்ற வீடியோஸில் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக கண்ணுக்கு விருந்தா உங்களோட தாய் மொழியில் உங்களுக்கு புரிகிற மாதிரியான ஏகப்பட்ட வீடியோஸ் இந்த அடினியம் பற்றி நான் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு இருக்கேன், நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை. ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப நாளாகவே வீடியோ பண்ண பண்ண நினச்சேன். நிறைய பூத்திருந்து இப்போ குறைஞ்சிருச்சு. திரும்ப மொட்டுக்கள் எடுத்து பூக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து எப்படி சக்ஸஸ் ஆகி வருது அப்படிங்கிறதையும் நம்ம ஃப்யூச்சரில் வந்து பார்க்கலாம். இப்போ வீடியோ ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. அதேமாதிரி நம்மளோட சீட் க்ரோன்ஸ் எல்லாமே அரபிக்கம் வெரைட்டிஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸ், நேம்டு வெரைட்டிஸ் வந்து சீட் க்ரோன் எல்லாம் எப்படி சிஸ்டர் இருக்குது, அதோட அப்டேட் கொடுங்கன்னு சொன்னீங்க. இந்த வீடியோலேயே நான் ஜஸ்ட்டு ஒரு ஓவரால் லுக் வந்து காமிச்சிட்றேன் உங்களுக்கு. எல்லாமே சூப்பராக ரீபாட் பண்ண தான் நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பட் ரீபாட் பண்ண எல்லாமே வேறு லெவலில் வளர்ந்துட்டுருக்காங்க தங்களா, வேறு லெவலில் வளர்ந்துட்டுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க. இவங்களையுமே நான் ஜஸ்ட் வந்து ரீபாட் பண்ணி, இது ரீபாட் பண்ணி எவ்வளோ நாள்மா இருக்கும்?
அவ்வளோதானா அம்மா? ஃபங்க்ஷன் முடிஞ்சே ஒன் மந்த் ஆச்சுமா?
ஃபோர் மந்த் இருக்கும்.
ஆ ஃபோர் மந்த்ஸ் இருக்கும், ஃபோர் மந்த்ஸ் இருக்கும் தங்கங்களா. அதிலேருந்து நிறைய மல்டிபிள் பெட்டல் சீட்ஸ் போட்டதும், இது மல்டிபிள் பெட்டல் சீட்ஸ் போட்டால் மல்டிபிள் பெட்டலே பூக்குமா நினைக்கிறீங்க? அப்படிலாம் கிடையாதுங்க, சிங்கிளும் பூக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாமே சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதோட இதெல்லாம் நிறைய வீடியோஸ் பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் இந்த வெயில் மழை சில நேரங்களில் பண்ண முடியாமல் போயிடுது தங்கங்களா. ஸோ தமிழச்சி கார்டன் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோஸும் பிடிக்கும், நாங்கள் சொல்லிக் கொடுக்குற கேரும் வந்து உங்களுக்கு பிடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஒன்று ரெண்டு வீடியோ பார்க்கும்போது நிறைய வீடியோஸ் பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கமெண்ட் ப ஒரு வீடியோ விடாமல் கமெண்ட் பண்ணுற தங்கங்களுக்கு சூப்பரான பிளான்ட்ஸ் அண்ட் பல்ப்ஸ் வந்து கிஃப்டாக வந்து சேரும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு டூர் போடுறேன். அப்புறம் ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்கல்ல, அதுக்கும் ஒரு பதில் வந்து சொல்லணும். ஐ மீன் அவங்களுக்கு டவுட் இருந்தது, அதையும் கிளியர் பண்ணணும். ஸோ இவங்க எல்லாமே ரொம்ப அழகாக வளர்ந்துட்டுருக்காங்க. இது எல்லாமே ரீபாட் பண்ணுற வீடியோ முடிஞ்சால் நான் போடுறேன் தங்கங்களா. Happy gardening. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அடினியமுக்கு ஷேட் நெட் போட்டுருங்க. இந்த வெயிலுக்கு சன்பர்னில் நிறைய செடிகள் பாதிக்கப்படும். தயவு செய்து ஷேட் நெட் போட்டுருங்க. Thank you.